சிலந்தியின் வலை ஒரு பொறியியல் அதிசயம். அது தனது உடலில் உற்பத்தியாகும் புரதத்தால் ஆன மெல்லிய, ஆனால் வலிமையான இழைகளை பயன்படுத்தி, கணித ரீதியாக துல்லியமான வடிவங்களில் வலையை நெய்கிறது. கட்டமைப்பு அழகு: சிலந்தி வலைகள் பெரும்பாலும் சக்கர வடிவில், சமச்சீர் மையத்திலிருந்து ஹப் வெளிப்புறமாக ஆரைகளாக ரேடியாய் பரவி, பின்னல் இழைகளால் ஸ்பைரல் த்ரெட்ஸ் இணைக்கப்படுகின்றன. இது காற்று, அதிர்வு, புலப்படுத்தல் ஆகியவற்றை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொருளின் தன்மை: சிலந்தி இழை எஃகை விட வலிமையானது, ஆனால் மிகவும் நெகிழ்வானது. ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு ஒன்று புள்ளி மூன்று கிகாபாஸ்கல் வரை தாங்கும் திறன் கொண்டது. இது கட்டிடங்களில் பயன்படும் பல பொருட்களை விஞ்சுகிறது. திறமையான வடிவமைப்பு: வலை அதிகபட்ச பிடிப்பு திறனை குறைந்த பொருளில் அடையும் வகையில் உகந்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஒட்டும் இழைகள் விசட் சில்க் இரையை பிடிக்கவும், ஒட்டாத இழைகள் ஸ்ட்ரக்சரல் சில்க் சிலந்தியின் நகர்வுக்கு உதவவும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் ஏற்புத்தன்மை: சிலந்தி தன் வலையை காற்றின் திசை, மரத்தின் அமைப்பு, இரை கிடைக்கும் இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப அமைக்கிறது. இது ஒரு கட்டிட வல்லுனரின் திட்டமிடல் திறனை ஒத்தது. இந்த அற்புதமான நுட்பங்கள் காரணமாக, சிலந்தி வலை கட்டிடவியலாளர்களுக்கு உத்வேகமாகவும், நவீன பொருட்கள் ஆராய்ச்சிக்கு முன்மாதிரியாகவும் உள்ளது. சிலந்தி உண்மையில் இயற்கையின் மிகச்சிறந்த கட்டிட நிபுணர். சிலந்தி இழையின் வேதியியல் முக்கியமாக புரதங்களை அடிப்படையாகக் கொண்டது. குறிப்பாக ஃபைப்ரோயின் எனும் புரதம் மற்றும் அதனுடன் இணைந்த சிறு அளவு சீரிசின் போன்ற பொருட்கள் உள்ளன. இதன் முக்கிய அம்சங்கள்: ஃபைப்ரோயின் புரதம். இது சிலந்தியின் வலையின் முதன்மை கூறு, பாலிபெப்டைடு சங்கிலிகளால் ஆனது. முக்கிய அமினோ அமிலங்கள் கிளைசின் நாற்பத்திரண்டு விழுக்காடு, அலனைன் இருபத்தைந்து விழுக்காடு மற்றும் சீரைன் பன்னிரண்டு விழுக்காடு. இவை ஒரு மீண்டும் மீண்டும் வரும் அமைப்பை உருவாக்குகின்றன.